ஒளியில் திருவிளக்காக தீபம் உன்னம்சம். கலியுகவரதன் காலடி சேர்ந்தால் காணும் பேரின்பம். கலியுகவரதன் காலடி சேர்ந்தால் காணும் பேரின்பம். தெளிவுறு மனது தேறிடும் போது தேய்ந்து விடும் துன்பம். தெளிவுறு மனது தேறிடும் போது தேய்ந்து விடும் துன்பம். மலரடி தொழுதேன் மனம் விட்டு அழுதேன். மலரடி தொழுதேன் மனம் விட்டு அழுதேன் மணிகண்டன் சன்னதியில். உதித்ததங்கே ஒளி விளக்காக உத்திர நட்சத்திரம் சுவாமிய சரணம். தெரித்த ஒளியில் திருவிளக்காக தீபம் உன்னம்சம் ஐயப்ப சரணம். இருமுடியேந்தி திருவடி தேடி வருவேனே ஐயா. இருமுடியேந்தி திருவடி தேடி வருவேனே ஐயா. கரிமல மேலேயே வரும் வழி பார்த்து காத்திடும் என்னையா. கரிமல மேலே வரும் வழி பார்த்து காத்திடும் என்னையா. தேக பலந்தா பாத பலந்தா, தேக பலந்தா பாத பலந்தா தேடி வரும் நேரம். உதித்ததங்கே ஒளி விளக்காக உத்திர நட்சத்திரம் சுவாமிய சரணம். தெரித்த ஒளியில் திருவிளக்காக தீபம் உன்னம்சம் ஐயப்ப சரணம். குவித்த கரங்கள் கேட்கின்ற வரங்கள் கொடுக்கும் அருளம்சம். குவித்த கரங்கள் கேட்கின்ற வரங்கள் கொடுக்கும் அருளம்சம். உதித்ததங்கே ஒளி விளக்காக உத்திர நட்சத்திரம் சுவாமிய சரணம். தெரித்த ஒளியில் திருவிளக்காக தீபம் உன்னம்சம். சுவாமியே சரணமை.